கோயில் அது தேவேந்திர குல சமூகம் தான் அதை நிர்மாணிச்சது. ஆனா இன்னைக்கு அந்த கோயில் நிர்வாகம் நம்ம கிட்ட இல்லை. ஏடிஎம்கே ஆட்சிக்கு வந்தா ஏடிஎம்கே அறக்காவலர், டிஎம்கே ஆட்சிக்கு வந்தா டிஎம்கே அறக்காவலர். ஆனா உண்மையில அந்த கோயில் நிர்வாகம் யார்கிட்ட இருக்கணும்? அந்த கோயில் நிர்வாகம் தேவேந்திர குல சமூக அறக்கட்டளை இருக்கணும். இந்த தமிழகம் முழுக்க
எத்தனை மணிக்கு போறீங்க?
வாளில் ஒரு கை மறு கை ஏரில் என்று சொல்லுவார்கள்.
காலையில போட்டாங்க ரெண்டு
வேளாண் சமூகமாக ஆணி திருமஞ்சனம் விழா என்று சொன்னாலே நம்முடைய பேரூர் பட்டி பெருமான் கோவிலிலே இல்லையா இந்த இந்திரகுலத்தவர் நடவு திருவிழா.
பஸ்ஸுக்கு ஃபோன் பண்ணேன். வீடு ஃபோன் பண்ணேன். நேற்று போனால் அவங்க எங்கேயோ போயிட்டு இந்த சுப்பரெல்லாம் போய் அங்கே தான் தூங்கிட்டு இருக்கிறேன்.
எவ்வளவு பெரிய வரலாறுகள், பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரம்.
நேற்றுல
இந்த மக்கள் அனைவரும் இந்த கருத்திலே ஒற்றுமையாக இருக்கிறார்கள்.
வரல,
இது தேர்தல் நேரம்.
ஃபோன் வரல.
அது அண்ணன் ஜான் பாண்டியனாக இருக்கலாம், அல்லது ஐயா கிருஷ்ணசாமியாக இருக்கலாம், அல்லது நம்முடைய ராஜதேவேந்திரனாக இருக்கலாம்.
முன்னாடி தான் ஒன்று
எல்லோரும் ஒருங்கிணைந்து ரொம்ப நல்லா சொன்னாரு, அரசியல்வாதிக்கு என்ன தெய்வம்?
நம்ம டீமுக்கு நம்ம துணி கொடுக்காத போது இங்கே மற்றவங்க ரெண்டு பேரும் முன்னாடி
ஆறுமுகசாமி தான் தெய்வம். ஆறுமுகசாமின்னா முருகன் நினைச்சுக்காதீங்க. எங்க ஐயா தாந்திரிக நாடார் சொல்லுவார், ஆறுமுகசாமின்னா அந்த காலத்துல ஆறு முகம் இருக்கும் ஓட்டு பெட்டிக்கு, புரியுதுங்களா?
நேற்று போயிட்டு டயர்டு.
அரசியல்வாதிக்கு ஓட்டு அப்படின்னா தானே வருவாங்க. இந்த இடத்துல ஓட்டு இல்லைன்னு கேட்க மாட்டாங்க. தேவேந்திர குல மக்கள் ஏறத்தாழ கோடிக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான வாக்காளர்கள் இருக்காங்க. அதுல குழந்தைக்கு தான் பாரு. எல்லாம் ஒன்றுபட்டு நாம டெல்லியில பேரணி நடத்திட்டோம் இல்லையா? இதுக்காக எல்லா வேலையும் பண்ணிட்டோம் இல்லைங்க. எல்லா எம்பிகிட்டையும் கையெழுத்து வாங்கிட்டோம்.
அதெல்லாம் சாதாரண ரெண்டு வாரம்
எல்லா கட்சிகிட்டையும் வந்து கொள்கை அளவில் அந்த ஓட்டு வாங்கக்கூடிய நேரத்துல வந்து பேசுறாங்க. ஆனா நாம வந்து அவங்க நிறுத்தணும். இப்ப வந்துங்க ஒரு பெரிய மாநாடு, இப்ப எல்லா சமுதாயமுக்கும் மாநாடு போடுறாங்க. ஏன்னா இந்த நேரத்துல கோரிக்கை வச்சா தானே அரசியல்வாதிகள் காது கொடுத்து கேட்பாங்க. இப்ப எங்க ஐயா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மதுரையில முஸ்லீம் லீக் மாநாடு, ஒரு அரசியல் கட்சி மாநாடு நடத்துல மகல்லா மதகுருமார்களின் மாநாட்டுல போய் கலந்துக்கிறாரு. உங்க கோரிக்கை என்ன நான் நிறைவேற்றி கொடுக்குறேன். இன்னொரு பக்கம் கிறிஸ்தவர்கள் மாநாடு போடுறாங்க, அங்க எல்லா அரசியல்வாதியும் போறாங்க. மு க ஸ்டாலின் மட்டும் இல்ல, எல்லா கட்சிக்காரும் போறாங்க. ஏன்னா அப்பதான் ஓட்டு கிடைக்கும். இந்த ஓட்டுங்கிற ஆயுதம் தான் இந்த உலகத்துல மிகப்பெரிய ஜனநாயக நாட்டுல மிகப்பெரிய வலிமையான ஆயுதம் அது ஓட்டு. அதனால நமக்கு வந்து தேவேந்திர குல சமூகத்துக்குன்னு ஒரு கொடி இருக்கு. அந்த கொடியை தூக்கி பிடிங்க, புரியுதுங்களா? எங்க ஓட்டு வேணுமா எங்களுக்கு? முதல்ல உங்க தேர்தல் வாக்குறுதிகளை திமுக இந்த தேர்தல் வாக்குறுதிகளை சேர்த்து சொல்லுங்க, புரியுதுங்களா? அதிமுக தேர்தல் வாக்குறுதிகளை சேர்த்து சொல்லுங்க. பிஜேபி ஏற்கனவே தேர்தல் வாக்குறுதிகளை வச்சிருக்கிறாங்க, காங்கிரஸ் தேர்தல் வாக்குறுதிகளை சேர்த்து சொல்லுங்க. இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தீர்மானமே அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் வேண்டுகோள். நாங்கள் தேவேந்திர குல சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் இந்த திமுகவையே வளர்த்தணும். இன்னொரு பக்கம் அதிமுக தேவேந்திர குல சமூகத்தை சார்ந்தவங்க தான். வீறு கொண்ட தலைவர்கள் அதிமுக தேவேந்திர குல சமூகத்தை சார்ந்தவங்க தான். காங்கிரஸா இருக்கலாம், சுதந்திர போராட்டமா இருக்கலாம், பிஜேபியா இருக்கலாம், எல்லா கட்சியிலையும் தேவேந்திர குல சமூக மக்கள் அவர்களுடைய பங்களிப்பு அந்தந்த கட்சிக்கு மிகப்பெரிய அளவில் வலிமை சேர்த்துக் கொண்டிருக்கிறது.
ஆகவே கொஞ்சம் கட்சி உணர்வை தள்ளி வச்சுட்டு இல்லைங்களா, நாம இந்த தேவேந்திர குல சமூகம், நாங்கள் இந்திர குலம் என்கிற அடிப்படையிலே ஒன்றிணைந்து இந்த தேர்தலிலே ஒரு அரசியல் நிர்பந்தத்தை ஏற்படுத்துவதற்காகத்தான் இத்தகைய முயற்சிகளை நீங்கள் எல்லோரும் கூடி செய்து கொண்டு வருகிறீர்கள். இந்த முயற்சிக்கு இந்து மக்கள் கட்சி முழுமையாக உறுதுணையாக இருக்கும். இப்ப நாங்க அந்த காலத்திலிருந்து எப்படியாவது இந்த முந்தி விநாயகர் கோயிலை மீட்டு நம்ம அறக்கட்டளை கிட்ட ஒப்படைச்சிடணும்னு இவங்க அப்பா நம்ம அருணகிரி என்ன இவங்க எல்லாம் தான், இவங்க அப்பா தான் எங்களுக்கு இந்து சமுதாயத்துல முதல் முழுநேர ஊழியர் யாரு? தர்மலிங்கம் ஐயா தான் முதல் முழுநேர ஊழியர். அந்த காலத்திலேயே வேதாந்தஜி, ராமகோபால்ஜி அவங்க எல்லாம் முழு நேர ஊழியர் அவர்கள், இவங்க அப்பா தான் முழு நேர ஊழியர். அதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோயில்கள், திருப்பணிகள் இதெல்லாம் ரொம்ப அற்புதமா செய்து கொண்டு வருபவர்கள். இந்த கோயில் விஷயத்துல உரிமையை விட்டு கொடுக்காம போராடக்கூடிய வீறு கொண்ட மக்கள் தேவேந்திர குல மக்கள் தான். நான் வந்து புகழ்ந்து பேசுறதுக்காக சொல்ல, நான் களத்தில் இருந்து அவங்களோட சேர்ந்து பணியாற்றி இருக்கிறேன். ஆகவே இது தேர்தல் நேரம். இந்த நேரத்திலே நம்முடைய கோரிக்கைகளை, நம்முடைய கொள்கைகளை உரக்க சொல்லுவோம். எல்லா அரசியல் கட்சிகளும் தேர்தல் வாக்குறுதியிலே இதை குறிப்பிட வேண்டும். இப்ப எல்லா கட்சியும் தேர்தல் வாக்குறுதி தயாரிக்கிறதுக்காக ஒவ்வொருத்தர் தலைமையில குழு போட்டு இப்ப கனிமொழி அவங்க வரும்போது நீங்க கொண்டு போய் கொடுங்க. இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்கள்ல பட்டியல் வெளியேற்றத்துல போடுங்க. அவங்க முதல்ல இந்த கொள்கை அடிப்படையில் ஏற்றுக்கணும். ஏடிஎம்கே இருந்து வர்றாங்க, அங்க கொடுங்க. பிஜேபி இருந்து வராங்க, எல்லாருக்கும் இதை கொடுத்து தேர்தல் வாக்குறுதியிலே இதை இடம்பெற செய்ய வேண்டும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்து மக்கள் கட்சி முழுமையாக இந்த இந்திர குலத்துக்கு உறுதுணையாக இருந்து உங்களோடு முழுமையாக வெற்றியாகும் வரை ஒத்துழைப்போம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த இனத்துக்கான விடியலுக்காக மிக பேருரை ஒன்றை நிகழ்த்திய இந்து மக்கள் கட்சி தமிழகம் நிறுவனர் அவர்களுக்கு தேவேந்திரகுல வேளாளர் சங்கங்களின் சார்பாக, நமது மக்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த கண்டன கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினுடைய நன்றியுரையை
இவங்க யாருங்கண்ணா?
அருமை சகோதரர் மணிமாறன் அவர்கள் நிகழ்த்த அன்போடு அழைக்கின்றேன்.
முருகன் ஒரு அக்கா இப்படி பிரசிடென்ட் இருக்காங்க. இப்படி ஒரு அக்கா இருக்காங்க.
கண்ணியமான உறவுகளே, காலம் நேரம் இல்லை என்ற காரணத்தினால் காவல்துறையினுடைய நேரம் வழங்கப்பட்டதை நாம் சரியாக தேவேந்திர குல வேளாளரை பின்பற்றுவார்கள் என்பதை இந்த அரசுக்கும் காவல்துறைக்கும் நாம் எடுத்து கூறும் வகையில் நம்ம தலைவர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க.
ஆமா.
நிறையா கருத்துக்களையும் நிறையா விஷயங்களை ஏற்படுத்த வேண்டும் நினைத்தார்கள். இந்த கோரிக்கையை தமிழக அரசு, மத்திய அரசு ஏற்கவில்லை என்று சொன்னால் வரக்கூடிய இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே நாம் யார் என்று தேவேந்திர குல வேளாளர்கள் காட்டுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு, ஏனென்று சொன்னால் நாம் தேவேந்திர குல வேளாளர்கள் தமிழ்நாட்டிலே மிக பெருவாரியாக இருக்கக்கூடிய ஒரு வாக்கு வங்கி. ஆனால் இந்த வாக்கு வங்கியை இவர்கள் இன்றைக்கு ஒரு துச்சமாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு திராவிட கட்சிகளாக இருக்கக்கூடிய நாம் நேரடியாகவே சொன்னாலும் கூட திமுகவுடைய பலம், அவருடைய சமூகத்தை சார்ந்த வாக்குகள் தமிழ்நாட்டிலே எவ்வளவு இருக்கும் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். ஆனால் தேவேந்திர குல வேளாளருடைய வாக்குகள் தமிழ்நாட்டிலே எவ்வளவு இருக்கும் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். இன்றைக்கு திராவிட கட்சிகள் தேவேந்திரர்களையும் மாற்று சமூகத்தையும் சண்டையை மூட்டி விட்டு கொண்டிருக்கிறார்கள். எந்த சாதிக்கு ஒரு சண்டையை மூட்டிக்கொண்டு இவர்களை போராட்டத்தை ஏற்படுத்தினால் இவர்களை அடிக்கடி கொலை கொள்ளை என்ற நிலையை இன்றைக்கு ஏற்படுத்தியிருக்கிறார்கள். தேவேந்திர குல வேளாளர்கள் ஆன்மீகத்திலையும் அறத்திலையும் வரலாற்றிலையும் சிறப்பு மிக்க ஒரு சமூகம் தேவேந்திர குல வேளாளருடைய சமூகம். இப்பேற்பட்ட சமூகத்தை இந்த ஓட்டுகளை பிரிக்க வேண்டும், இந்த மக்களை துண்டாடி அவர்களை சீரழிக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. நாம் எந்த ஒரு ஆட்சியையும் எந்த ஒரு கட்சியையும் நாம் குறை சொல்வதற்காக இங்கே தேவேந்திர குல வேளாளர்கள் கூடவில்லை. இங்கே கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை எதற்கு நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பெருவாரியாக இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள் இன்றைக்கு பழனியிலே பரிவட்டம் என்று சொன்னால், ராஜபாளையத்திலே வெண்குடை திருவிழா என்று சொன்னால், கொங்கு மண்டலத்திலே கோவையிலே நாட்டு நடை திருவிழா என்று சொன்னால் அது தேவேந்திரனுக்கு சொந்தமானது என்பது தமிழக அரசுக்கு நன்கு தெரியும். இருந்தே திட்டமிட்டு இந்த தேவேந்திர குல வேளாளர்களை மிக உணர்ச்சிவசப்படக்கூடிய இந்த தேவேந்திர குல வேளாளர்களை பிரித்தாளும் கொள்கையை இந்த அரசியல் கட்சிகள் செய்து கொண்டிருக்கின்றன. அதை நாம் வென்றெடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர்கள் எல்லாம் ஒன்று திரண்டு வரக்கூடிய தேர்தலிலே நம்முடைய வாக்குகளை யார் தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்துக்கு முன்னிறுத்துகிற அரசு ஆட்சி எது வருகிறதோ அதற்கே எங்களுடைய ஓட்டு என்பதை நாம் இங்கே தீர்மானம் செய்ய வேண்டும். இது இதோடு நின்று விடாது. நாற்பது ஆண்டு காலமாக போராடி கொண்டிருக்கின்ற தேவேந்திர குல வேளாளர்கள் எங்களுடைய தியாகி இமானுவேல் சேகரன் உயிர் உயிர் விட்டிருக்கிறார். எங்களுடைய மாவீரன் பசுபதி பாண்டியன் அவர்கள் உயிர் விட்டிருக்கிறார். என் இளைஞன் மிகப்பெரிய ஒரு போராளியாக வரக்கூடிய வழக்கறிஞர் தீபக் ராஜபாண்டியன் அவர்கள் இந்த மண்ணிலே உயிர் விட்டிருக்கிறார். துப்பாக்கி சூடுக்கு என் தேவேந்திர குல வேளாளர்கள் உயிர் விட்டிருக்கிறார்கள். ஆற்றிலே தாமிரபரணியிலே தேவேந்திர குல வேளாளர்கள் உயிர் விட்டிருக்கிறார்கள். எதற்காக? எஸ்சி என்ற ஒரு இழிவினால், எஸ்சி என்ற பட்டியலிலே இருப்பதனால் என் தேவேந்திர குல வேளாளர்கள் அங்கொன்று இங்கொன்றுமாக உயிர் இன்றளவும் சென்று கொண்டே இருக்கிறது. எத்தனை உயிரை தாங்கி இந்த திராவிட கட்சிகள் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கும், பழி வாங்கி கொண்டிருக்கும். நாங்கள் பொறுத்தது போதும். வரக்கூடிய இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே தேவேந்திர குல வேளாளருடைய ஒட்டுமொத்த ஓட்டு யார் எங்களுக்கு வாக்களிக்க முன்வருகிறார்களோ, எங்களுக்கு யார் உரிமைகளை பெற்றெடுத்து தருவேன் என்று சொல்லுகிறார்களோ அவர்களுக்கே எங்கள் வாக்கு இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு இந்த கண்டன கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு வருகின்றிருக்கின்ற அனைத்து
வரக்கூடிய இதே ஆர்ப்பாட்டம் நடைபெறும். இதோடு மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்களுடைய நாற்பத்தி ஆறு மாவட்டங்களிலும் நாற்பத்தி ஆறு கிராமங்களிலும் எங்களுடைய போராட்டம் தொடரும். அது உண்ணாவிரதமாக இருக்கலாம், ஆர்ப்பாட்டமாக இருக்கலாம், இந்த போராட்டமாக இருக்கலாம். கடைசியாக தமிழக அரசை முற்றுகை போராட்டம் நடைபெறும் தேர்தலுக்கு முன்பு என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே இங்கே வருகின்றிருக்கின்ற எங்களுக்கு பாதுகாப்பு வழங்கிய நல்கிய காவல்துறை அவர்களுக்கும், எங்களுக்கு எங்களுடைய உளவுப்படை நண்பர்களுக்கும், அடுத்தபடியாக எங்களுக்கு பத்திரிகை நண்பர்களுக்கும் அனைவருக்கும் ஒரு நன்றியை சொல்லிக் கொள்கிறோம்.
மரியாதைக்குரிய உறவுகளே, இந்த கண்ட கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அல்லது கண்டன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்துக்கு எங்களுடைய அழைப்பினை ஏற்று சூலூர் பள்ளபாளையம் பகுதியிலே தொடங்கி இருக்கக்கூடிய இங்கு அறுபது கிராமங்களிலே இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர்களுடைய பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு எல்லா ஊர்லேருந்தும் அந்தந்த பொறுப்பாளர்கள் வந்திருக்கின்றார்கள். அந்தந்த ஊர் பொறுப்பாளர்களுக்கு இந்த தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தின் சார்பாக, தமிழர் எழுச்சி மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒவ்வொருவருடைய பெயரையும் தனித்தனியாக சொல்ல முடியாத சூழல், அதை தப்பாக நினைச்சுக்காதீங்க. ஏன்னா உங்களுடைய வருகையும் வருகைக்காக இங்கு குரல் கொடுத்ததும் நாம் எல்லாம் ஒன்றிணைந்து நிற்பதும் தான் இந்த சமூகத்தினுடைய பலம். அதே போல அவினாசியிலிருந்து கூப்பிட்டு அவினாசியிலிருந்து வந்திருக்கிறாங்க, வெள்ளலூரிலிருந்து வந்திருக்கிறாங்க, அதே மாதிரி செல்வபுரத்தில் இருந்து வந்திருக்கின்றார்கள், குனியமுத்தூர்ல இருந்து வந்திருக்கின்றார்கள். இப்படி எல்லா ஊர்களிலே இருந்து, புளியகுளத்திலே இருந்து வந்திருக்கின்றார்கள். கணபதி துறையினுடைய சார்பிலே ஒரு அறுபது இளைஞர்கள் வந்திருக்கின்றார்கள். ஆக சிங்காநல்லூரிலே இருந்து வந்திருக்கின்றார்கள், பள்ளைப்பாளையத்திலே இருந்து மிகப்பெரிய அளவிலே வந்திருக்கின்றார்கள். எல்லோரையும் நான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்ட நேரத்திலே அவர்களுக்கெல்லாம் மனமாற நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த வெயில், இவ்வளவு வெயில் அடிச்சிட்டு இருக்கிறீங்க, இந்த வெயிலிலும் கலையாமல் நம்மளுடைய திடம் இருவரிலிருந்து வந்திருக்கிறாங்க. நம்முடைய திடம் என்பது நம்முடைய திடம் என்பது எதை காட்டும்னா, பெரிய மழை பெய்தாலும் வெயில் அடிச்சாலும் நம்மளுடைய கோரிக்கைக்காக அசையாமல் ஒரே இடத்துல நிக்கிறோம் பாருங்களா, அதுதாங்க நம்ம வெற்றி பெறுவதற்கான சான்று. இன்னைக்கு நீங்க எல்லாமே வந்து பல இடங்களில் நான் பார்த்திருக்கிறேன், அங்கே இங்கே போயிட்டு இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம ஆரம்பிச்சதுல இருந்து முடிக்கிற வரைக்கும் ஒரே இடத்திலே இந்த இனத்தினுடைய பட்டியல் வெளியேற்றத்திற்காக ஓங்கி குரல் கொடுப்போம் என்கிற அடிப்படையிலே உங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்காக வெளிப்படுத்தியதற்காக தேவேந்திர குல வேளாளர் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதே போல நாம் எல்லாம் இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்கு எங்கு குரல் கொடுத்தாலும் எங்கு போராட்டங்கள் நடந்தாலும் நமக்கான களத்தினை வலுவானதாக ஆக்கி நமதான கோரிக்கை விரைவிலே வெற்றி பெற வேண்டுமாய் உங்களுடைய வெற்றி பெற உங்களுடைய ஒத்துழைப்பு இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த எங்களுடைய அழைப்பினை ஏற்று இங்கு வந்தமைக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறோம். அதே போல காவல்துறை எங்களுக்கு முழு ஒத்துழைப்பை தந்திருக்கின்றது. எங்களுக்கு எந்த நெருக்கடியும் கொடுக்காம நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல ஒலிபெருக்கி அமைத்து கொடுத்த நண்பருக்கும், இங்கு வந்திருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கும், இங்கு வந்திருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கும், இங்கு வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த இனிமையான நேரத்திலே நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இப்பொழுது நிறைவாக இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நிறைவு கோஷம் எழுப்பப்பட இருக்கிறது.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தேவேந்திர குல வேளாளரே பட்டியல் வெளியேற்றம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, தேவேந்திர குல வேளாளரை பட்டியலிலிருந்து வெளியேற்று. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பட்டியல் வெளியேற்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தேவேந்திர குல வேளாளரே கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். ஆண்ட ஈனம் எங்கள் ஈனம், அரச இனமும் எங்கள் ஈனம். எஸ்சி என்ற பெயராலே இழிவுபடுத்த நினைக்காதே. சேர சோழ பாண்டியரா, தேவேந்திர குல வேளாளரா, வெளியேற்று வெளியேற்று, பட்டியல் இருந்து வெளியேற்று. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தேவேந்திர குல வேளாளர் பட்டியலில் இருந்து வெளியேற்று. வேளாண் குடி மரபினராம், தேவேந்திர குல வேளாளராம். தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று நிறைவேற்று. தேவேந்திர குல வேளாளரே கோரிக்கையை நிறைவேற்று. கோரிக்கை ஏற்காவிட்டால் கோரிக்கைகள் போராடும். மத்திய அரசு, மாநில அரசு, தேவேந்திர குல வேளாளரின் ஒற்றை கோரி.